என் நெஞ்சுக்கு நெருக்கமாக இருக்கிற போட்டித் தேர்வுகளே, அன்பான வாழ்த்துகளும் வணக்கம். இன்றைக்கு நாம் பொருள் இலக்கணத்தில், அகப்பொருள் இலக்கணத்தில் முதல் பொருள் என்பது குறித்து அறிய இருக்கிறோம். முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்று மூன்று வகையான பொருள்களை பற்றி நாம் சொல்லியிருக்கிறோம் அகப்பொருள் இலக்கணத்தில். இன்றைய வகுப்பில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது முதல் பொருள்னா என்ன. எல்லாருக்குமே நல்லா தெரியும், ஐந்திணைகள், அன்பின் ஐந்திணைகள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஒவ்வொரு திணைக்கும் எது முதல் பொருளாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். இப்போ முதல் பொருள்னா என்ன சொல்லணும் அப்படின்னா, முதல்ல நிலம் சொல்லணும், அப்புறம் பொழுது சொல்லணும். நிலம் பற்றி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். ஒரு குறிஞ்சி அப்படின்னா அதுக்கு முதல் பொருள் என்ன அப்படின்னா அதுக்கு நிலம் என்னவோ அதையும் சொல்லணும், பொழுதையும் சொல்லணும். பொழுதை சொல்லும்போது ரெண்டா சொல்றாங்க, பெரும்பொழுது, அப்புறம் சிறு பொழுது. பெரும்பொழுது, சிறு பொழுது அப்படின்னு சொல்றாங்க. ஆக ஒரு திணைக்கு நிலத்தை சொல்லி முடிச்சுட்டு பெரும்பொழுது சொல்லிட்டு சிறு பொழுது சொல்லிட்டோம்னா முதல் பொருள் முடிஞ்சது. இப்போ குறிஞ்சியை நம்ம எடுத்துக்கலாம். குறிஞ்சி எடுத்துக்கிறோம், குறிஞ்சி எடுத்துட்டோம். இப்போ குறிஞ்சிக்கு நிலம் ஏற்கனவே நம்ம பேசிட்டோம், நிலம் பேசிட்டோம். என்ன பேசிட்டோம்? மலையும் மலை சார்ந்த மலை சார்ந்த இடமும், மலையும் மலை சார்ந்த இடமும். நிலம் ஏற்கனவே சொல்லியாச்சு. இப்போ பொழுது சொல்ல போறோம். முதல்ல பெரும்பொழுது சொல்லலாம். பெரும்பொழுது சொல்லலாம். பெரும்பொழுதுன்னா என்ன? முதல்ல பெரும்பொழுதுனா என்ன அப்படின்னா, ஓர் ஆண்டை ஆறு பகுதிகளாக பிரிக்கிறது. எப்படி? ஒரு ஆண்டை ஆறு பகுதிகளாக பிரிக்கிறது. ஒரு ஆண்டுன்னா எத்தனை மாதங்கள்? ஆங்கிலத்திலையும் சரி தமிழ்லையும் சரி பன்னிரெண்டு மாதங்கள் தான். நம்ம தமிழுக்கு வரலாம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. மொத்தம் பன்னிரெண்டு மாதங்கள் இருக்கு. ஓர் ஆண்டை ஆறா பிரிச்சோம்னா, பன்னிரெண்டை ஆறால பிரிச்சோம்னா வகுத்தோம்னா ரெண்டு மாதங்கள் வரும். அப்ப ஒரு பெரும்பொழுது என்பது இரண்டு மாதங்கள் அப்படின்னு அர்த்தம். ஒரு பெரும்பொழுதுக்கு ரெண்டு மாதங்கள்னு அர்த்தம்.
முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, பெரும்பொழுது ஆறு என்னென்னு தெரிஞ்சுக்கணும். இளவேனில், முதுவேனில், கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம். எப்படிங்க பெரும்பொழுது என்னென்ன? இளவேனில், முதுவேனில், கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம். புத்தகத்தில் உங்களுக்கு வரிசை மாறி இருக்கும். நீங்கள் இந்த வரிசையில் படிக்கணும். எப்படி? இளவேனில்னு ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க, கார்காலம்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம இளவேனில், முதுவேனில், கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம் இப்படி மனப்பாடம் நம்ம பண்ணிக்கலாம். இளவேனில் அப்படின்னா சித்திரை வைகாசி, முதுவேனில் அப்படின்னா ஆனி ஆடி, கார்காலம் அப்படின்னா ஆவணி புரட்டாசி. அப்படி அப்படி நினைவு கொண்டு வரணும். பாருங்க, இப்போ முதல்ல இளவேனில்னு வச்சுங்களேன், இளவேனில்னு வைங்களேன். இளவேனில் அப்படின்னா சித்திரை வைகாசி, முதுவேனில் சித்திரை வைகாசிக்கு அப்புறம் என்ன? ஆனி ஆடி, அப்புறம் இளவேனில், முதுவேனில், அப்புறம் கார்காலம். சித்திரை வைகாசி, ஆனி ஆடி, அப்புறமா ஆவணி புரட்டாசி. இளவேனில், முதுவேனில், கார்காலம், அப்புறம் குளிர்காலம். ஆனி ஆனி ஆடி, ஆவணி புரட்டாசி, அப்புறமா ஐப்பசி கார்த்திகை. அப்புறம் என்ன வரணும்? மார்கழி தை. இங்க என்ன வரணும் மார்கழி தைக்கு? இளவேனில், முதுவேனில், கார்காலம், குளிர்காலம், முன்பனி, முன்பனி காலம். முன்பனி காலத்துக்கு அப்புறமா என்ன காலம்? பின்பனி காலம். முன்பனி காலம், அப்புறமா பின்பனி காலம். பின்பனி காலத்துக்கு என்ன வரணும்? மார்கழி தைக்கு அப்புறம் மாசி பங்குனி. புரியுதா? சித்திரை வைகாசி, ஆனி ஆடி, ஆவணி புரட்டாசி, ஐப்பசி கார்த்திகை, மார்கழி தை, மாசி பங்குனி கரெக்டாக வந்துட்டு. அப்ப இந்த வரிசையை நம்ம மாற்றக்கூடாது. இளவேனில், முதுவேனில், கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம். சரி, இப்ப குறிஞ்சிக்கு நிலம் சொல்லிட்டோம். இப்ப பெரும்பொழுது சொல்லணும். நீங்க மனப்பாடமே பண்ண வேண்டியதில்லை. குறிஞ்சி அப்படின்னா என்ன? குறிஞ்சி அப்படின்னா என்ன? மலை. மலைன்னா என்ன இருக்கும்? பனி இருக்கும். ஓர் ஆண்டுல பனி எப்போ அதிகமா பெய்யும்? குளிர்காலத்துல.
அப்புறம் என்ன இருக்கு? முன்பனி காலம். குளிர்காலமும் முன்பனி காலமும். இப்போ சிறுபொழுது. சிறுபொழுதுனா என்ன? எப்படி பெரும்பொழுதுனா ஓர் ஆண்டை ஆறா பிரிச்சோமோ அது மாதிரி ஒரு நாளை ஆறா பிரிக்கணும். ஒரு நாளுக்கு எத்தனை மணி நேரம்? இருபத்தி நான்கு மணி நேரம். அறுபது நாழிகை அப்படிம்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரம். அதை ஆறா பிரிச்சு பாருங்க. இருபத்தி நாலு வகுத்தல் ஆறு, அப்ப நான்கு மணி நேரம் வரும். அப்ப ஒரு சிறு பொழுதுக்கு கால அளவு நான்கு மணி நேரம். சிறுபொழுது என்னென்னு சொல்றாங்கன்னா வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம் அப்படிங்கிறாங்க. வைகறைனா என்ன? வைகறைனா என்ன? வைகறை அப்படின்னா காலையில விடிகாலம் இருக்குல்ல, அதிகாலை, அதுல ரெண்டுல இருந்து ரெண்டு முதல் ஆறு வரை. எந்த ரெண்டு? அதிகாலை. காலை அப்படின்னா என்ன அப்படின்னா ஆறுல இருந்து பத்து. வைகறை, காலை, நண்பகல். நண்பகல் தெரியுமில்ல உங்களுக்கு? மதியானம்னு சொல்லுவோம் நம்ம. பத்துல இருந்து நாலு மணி நேரம், பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, இல்லை அப்படி பண்ணக்கூடாது. எப்படி பண்ணணும்? பத்துலேருந்து பத்தை சேர்த்துக்க கூடாது. பத்துலேருந்து பதினொன்று, பதினொன்னுலேருந்து பன்னெண்டு, பன்னெண்டுலேருந்து ஒன்று, ஒன்றுலேருந்து ரெண்டு, நாலு மணி நேரம். அப்போ ரெண்டு வரை. அடுத்தது ஏற்பாடு. ஏற்பாடு இல்லை, ஏற்பாடு. ஏற்பாடுன்னா என்ன அர்த்தம்னா எல் கூட்டல் பாடு. எல்லுனா சூரியன், சூரியன் மறைகிற நேரம். எல் கூட்டல் பாடு. எல் என்றால் சூரியன் படுகிற நேரம், சூரியன் மறைகிற நேரம். இது எப்போ? பிற்பகல்ல ரெண்டுலேருந்து ரெண்டு மூணுன்னு என்ன கூடாது, ரெண்டுலேருந்து மூணு, மூணுலேருந்து நாலு, நாலுலேருந்து அஞ்சு, அஞ்சுலேருந்து ஆறு, அப்போ ஆறு வரை நண்பகல் ஏற்பாடு. இப்போ மாலை, இதான் உங்களுக்கு குழப்பம். மாலைன்னா சாய நாலு மணியெல்லாம் மாலைன்னு நினச்சிட்டு இருப்போம் நம்ம. இல்லை, பழந்தமிழருடைய கால பாகுபாட்டில் மாலைங்கிறது எப்படின்னா ஆறுலேருந்து பத்து, ஆறு பிற்பகல் ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரை ஏற்பாடு மாலை. அப்புறமா யாமம். யாமம்னா என்ன?
நடுநிசிம்போம், நள்ளிரவுன்னு சொல்லுவோம். இப்போ பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரை, பத்துலேருந்து பத்து பதினொன்று எண்ணிடக்கூடாது. பத்துலேருந்து பதினொன்று, பதினொன்னுலேருந்து பன்னெண்டு, பன்னெண்டுலேருந்து ஒன்று, ஒன்றுலேருந்து ரெண்டு. அப்போ இது வந்து யாமம் அப்படின்னு பேர். இங்கே பாருங்க, பத்துலேருந்து ரெண்டுன்னு இங்கே ஒரு தடவை வருது, இங்கே ஒரு தடவை வருது. இந்த பத்துலேருந்து ரெண்டுங்கிறது பகல்ல, இந்த பத்துலேருந்து ரெண்டுங்கிறது இரவுல. வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம் அப்படின்னு பேர். புரிஞ்சிச்சா? பெரும்பொழுதுகள் என்னென்னங்க? இளவேனில், முதுவேனில், கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம். சிறுபொழுதுகள் என்னென்ன? வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம். ஓர் ஆண்டின் ஆறு பிரிவுகளுக்கு என்ன பேரு? பெரும்பொழுதுகள். ஒரு நாளின் ஆறு பிரிவுகளுக்கு என்ன பேரு? சிறுபொழுது. ஒரு பெரும்பொழுதுக்கான கால அளவு என்ன? இரண்டு மாதங்கள். ஒரு சிறுபொழுதுக்கான கால அளவு என்ன? நான்கு மணி நேரங்கள். சரி, இப்ப குறிஞ்சிக்கு என்ன என்ன முதல் பொருள்னு சொல்ல போறோம். முதல் பொருள் சொல்லணும்னா நிலம் சொல்லணும் சொல்லிட்டோம். பெரும்பொழுது பார்க்குறோம். பெரும்பொழுது பார்த்தோன்னே என்ன இருக்குது? ஒரு ஆண்டுல ஒரு ஆண்டுல குறிஞ்சியில மலையில எப்ப பனி பெய்யும்? குளிர்காலத்துல பெய்யும், முன்பனி காலத்துல பெய்யும். அதுக்கு அடுத்து என்ன சிறு பொழுதுனா ஒரு நாள்ல எப்ப பனி அதிகமா பெய்யும்? ஒரு நாள்ல எப்போ பனி அதிகமா பெய்யும் அப்படின்னா யாமம். அடுத்தது முல்லை. முல்லைன்னா என்ன? காடு. காடும் காடு சார்ந்த இடமும். காடும் காடு சார்ந்த இடமும். எது? காடும் காடு சார்ந்த இடமும் தான் என்ன? முல்லை. இப்ப பெரும்பொழுது பார்க்குறோம். முல்லை என்ன? காடு. காடு இருந்தா என்ன பண்ணும்? மரம் இருக்கும். மரம் இருந்தா என்ன பண்ணும்? மழை. மழை பெய்யும், நிறைய மழை பெய்யும். அப்ப ஓர் ஆண்டுல மழை பெய்கிற காலம் எது? எல்லாருக்குமே தெரியும். என்னது? கார்காலம். கார்காலம்னாலே மழை காலம். பாருங்க, முல்லைன்னா காடு, காடுனா மரம் இருக்கும், மரம் இருந்தா மழை பெய்யும். ஓர் ஆண்டுல மழை பெய்கிற நேரம் கார்காலம். ஒரு நாள்ல எப்ப அதிகமா மழை பெய்யும் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். எப்ப பெய்யும்? காலையிலையா? இல்ல, அந்தி மழை விடாது சொல்லுவாங்க. அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது சொல்லுவாங்க. அப்ப மாலை தான். நீங்க பார்க்கலாம், யோசிச்சு பார்த்தா தெரியும். ஒரு நாள்ல அதிகமாக மழை பெய்கிற நேரம் மாலை நேரம். அதாவது ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் பிற்பகல்ல.
முல்லை முடிஞ்சிடுச்சு. அதுக்கு அடுத்தது மருதம். மருதம்னா என்ன உங்களுக்கு? வயலும் வயல் சார்ந்த இடமும். என்ன சொல்லிட்டோம் பண்ணுமா? நிலம் சொல்லிட்டோம். இப்ப பெரும்பொழுது சொல்லணும். வயலு, ஓர் ஆண்டுல வயல் வேலை எப்ப நடக்கும் நீங்க பார்க்கலாம். ஒரு டைம்ல, ஒரு நேரத்துல, ஒரு சில மாதங்கள்ல உரம் கொட்டியிருப்பாங்க, ஒரு சில மாதங்கள்ல உழுதுருப்பாங்க, ஒரு சில மாதங்கள்ல விதை விதைச்சிருப்பாங்க, ஒரு சில மாதங்கள்ல களை எடுப்பாங்க, ஒரு சில மாதங்கள்ல தண்ணீர் பாய்ச்சிருப்பாங்க, அறுவடை நடக்கும், மறுபடியும் உழுவாங்க. ஆக ஆண்டு முழுவதும் ஒரு வயல் வேலை என்பது நடக்கிறது. அப்ப பெரும்பொழுது என்பது என்னன்னா ஆறு பெரும்பொழுதும், ஆறு பெரும்பொழுதுகள். என்ன அர்த்தம்? இளவேனில், முதுவேனில், கார்காலம், குளிர்காலம், முன்மணி காலம், பின்மணி காலம், எல்லா காலத்திலும் வயல் வேலைகள் நடக்கும். அதனால மருதத்துக்கு என்ன பெரும்பொழுது? ஆறு பெரும்பொழுதுகள். சிறுபொழுது என்ன அப்படின்னா வயல் வேலைக்கு எப்ப போவாங்க அப்படின்னா அந்த காலத்துல எல்லாம் வைகறை ஏற தூக்கிக்கிட்டு அரிவாளை எடுத்துக்கிட்டு அதிகாலையில போறது வைகறை நேரத்துல போவாங்க. அப்போ சிறுபொழுது வைகறை அப்படின்னு பேரு. அதுக்கு அடுத்தது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தலுக்கு வரும். நெய்தலுக்கு வரும். நெய்தல்னா என்ன? கடல். அப்புறம் கடலும் கடல் சார்ந்த இடமும். ஏற்கனவே நடத்தின பகுதியை திரும்ப சொல்றீங்களே அப்படின்னு தோணும். நம்ம முதல்ல பார்த்தது நிலம். இப்ப நம்ம முதல் பொருள் பார்க்க போறோம், பார்த்துட்டு இருக்கிறோம். முதல் பொருள் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ முதல் பொருள்னா நிலமும் சொல்லணும், சிறு பொழுதும் சொல்லணும், பெரும்பொழுதும் சொல்லணும். அப்ப நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும். கடல்னா என்ன? முக்கியமானது மீன் பிடிக்க போறது. மீன் பிடிக்க போறது எப்போ அப்படின்னா ஆறு பெரும்பொழுதுகளும். வருடத்துல எல்லா நேரத்திலையும் வருடத்துல எல்லா நேரத்திலையும் மீன் பிடிப்பாங்க. அப்ப ஆறு பெரும்பொழுதுகளும். சிறுபொழுது என்னன்னா பழந்தமிழர்கள் மீன் பிடிக்க போகிற நேரம் எது அப்படின்னா, இப்போல்லாம் எந்திர படகுகள் வந்துட்டு, அப்பெல்லாம் நான்கு மரங்களை கட்டி கட்டு மரம்னு வச்சு மேலே வந்து சாக்கு, பைகள், துணிகள் இதெல்லாம் வச்சு ஒரு குச்சியில வச்சு கட்டியிருப்பாங்க. காற்று அந்த துணியில வந்து மோதுற போது படகு எந்த பக்கம் போதோ அந்த பக்கம் போயிட்டே இருப்பாங்க. அப்போ அது எப்போ போவாங்க அப்படின்னா இந்த ஏற்பாடு சூரியன் மறைகிற நேரத்துல தான் போவாங்க. போயிட்டு மறுநாள் காலையில திரும்புறது வழக்கம். அப்போ நெய்தலுக்கு ஏற்பாடு.
அதுக்கு அடுத்தது பாலை. பாலைன்னா உங்களுக்கு தெரியும், மணலும் மணல் சார்ந்த இடமும் வெப்பமா இருக்கும், வறண்ட சுரம் அப்படின்னு பேரு. அப்ப சுரமும் சுரம் சார்ந்த வழியும் நம்ம போட்டுக்கலாம். சுரமும் சுரம் சார்ந்த வழியும். ஓர் ஆண்டுல எப்போ வெப்பம் அதிகமா இருக்கும் அப்படின்னா இளவேனில், அப்புறம் முதுவேனில், நிறைவா இது வரைக்கும் சொல்லாம இருக்கிறது பின்பனி. பின்பனி இளவேனில், வேனில்னாலே வெயில். இளவேனில், முதுவேனில், பின்பனி காலம். அதுக்கு அடுத்தது ஒரு நாள்ல எப்ப அதிகமா இருக்கும் வெப்பம்? எல்லாருக்குமே தெரியும், நண்பகல். நண்பகல் ஒரு நாள்ல எப்ப அதிகமா இருக்கும்? நண்பகல் வேளையில இருக்கும். அப்புறம் இளவேனில் முதுவேனில்னாலே வெயில், வெயில் இருக்குது. அப்புறம் ஒரு நாள்ல அதிகமா வெப்பம் இருக்கிற நேரம் நண்பகல். அன்பானவர்களே, நல்லா நீங்க இந்த பாடத்தை நல்லா கவனிக்கணும். இதுல நிறைய வினாக்கள் வரும். முதல் பொருள்னா என்ன? நிலமும் பொழுதும் முதல் பொருள். நிலம்னா என்ன தெரியும் உங்களுக்கு? குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை மணலும் மணல் சார்ந்த இடமும், வறண்ட சுரமும் சுரம் சார்ந்த வழியும். அடுத்தது பெரும்பொழுதுனா என்ன? ஒரு ஆண்டுல பன்னிரெண்டு மாதங்கள், ஆறாள் வகுத்தா ரெண்டு மாதம். இளவேனில், முதுவேனில், கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம். இளவேனிலுக்குரிய மாதங்கள், இது கேள்வியே வரும். இளவேனில்னா சித்திரை வைகாசி, முதுவேனில்னா ஆனி ஆடி, கார்காலம்னா ஆவணி புரட்டாசி, குளிர்காலம்னா ஐப்பசி கார்த்திகை, முன்பனி காலம்னா மார்கழித்தை, பெண்பனி காலம்னா மாசி பங்குனி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஐப்பசி கார்த்திகை மாதங்கள் கீழ்காணும் எந்த பெரும்பொழுதுக்கு உரியவை அப்படின்னு போட்டிருப்பாங்க. இப்ப நம்ம என்ன பண்ணணும்? இளவேனில், முதுவேனில், கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம் இந்த வரிசையில நினைவுல வச்சுக்கிட்டு சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி புரட்டாசிங்கிறத இரண்டு இரண்டு மாதங்களாக பொருத்தணும். வினா எப்படி வரலாம்? மார்கழி தை மாதங்கள் எந்த பெரும்பொழுதுக்கு உரியவை, இது தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு அடுத்தது சிறு பொழுதுனா என்ன? அப்ப ஒரு பெரும்பொழுதுக்கு இரண்டு மாதங்கள். சிறு பொழுதுனா ஒரு நாளை ஆறா பிரிக்கணும். இருபத்தி நான்கு மணி நேரத்தை ஆறா பிரிச்சோம்னா நான்கு மணி நேரங்கள் ஒரு சிறுபொழுதுக்குரிய நேரம். இதுவும் வரிசையை படிக்கணும். வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம். வைகறைனா ரெண்டுல இருந்து அதிகாலை ரெண்டுல இருந்து ஆறு. அடுத்து காலைன்னா ஆறுல இருந்து பத்து. அப்புறம் நண்பகல்னா பத்துல இருந்து ரெண்டு, சூரியன் நேரா நிக்கிற நேரம். ஏற்பாடுனா சூரியன் மறைகிற நேரம். எல் என்றால் சூரியன், எல் என்றால் சூரியன், எல் பாடு சூரியன் படுகிற நேரம். அப்ப ரெண்டுல இருந்து ஆறு, ஆறுல இருந்து பத்து, அதுக்கு தான் மாலைன்னு பேரு. அதுல குழப்பம் வந்துடக்கூடாது. ரெண்டுல இருந்து ஆறை மாலைன்னு சொல்லிடக்கூடாது, அது எல்பாடு. அப்ப ஆறுல இருந்து பத்து தான் மாலை அப்படின்னு பேரு. அப்புறம் பத்துல இருந்து இரண்டு நள்ளிரவு வரைக்கும் யாமம் அப்படின்னு பேரு. அப்புறம் ஒவ்வொரு திணைக்கும் என்ன பெரும்பொழுது என்ன சிறு பொழுது. பெரும்பொழுதை நீங்க பார்க்கலாம். குறிஞ்சின்னா என்ன? மலை. மலைன்னா என்ன? குளிர் அதிகமா இருக்கும், குளிர்காலம் முன்மணி காலம். முல்லைன்னா என்ன? காடு. காடுன்னா என்ன? மரம் அதிகமா இருக்கும். மரம் இருந்தா மழை பெய்யும். எப்ப மழை பெய்யும்? கார்காலத்துல பெய்யும். அடுத்து என்ன? மருதம். மருதம்னா என்ன? வயல். வயல் வேலைக்கு எப்ப போவாங்க வருஷத்துல அப்படின்னா வருஷம் முழுக்க பண்ணுவாங்க. அப்ப ஆறு பெரும்பொழுதுகளும். நெய்தல்ல மீன் பிடிக்க போறது. மீன் பிடிக்க போறது எப்ப போவாங்க? வருஷம் முழுக்க போவாங்க. இப்பதான் மீன்பிடி தடை காலம்லாம் இருக்கு, அப்பெல்லாம் கிடையாது. அப்ப ஆறு பெரும்பொழுதுகளும். பாலை. பாலைன்னா என்ன? வெப்பம். எப்ப வெப்பம் அதிகமா இருக்கும்? இளவேனில், முதுவேனில், மிச்சம் இருக்கிறது பின்பனி. அதே மாதிரி சிறுபொழுது. குறிஞ்சி பனி. எப்ப பனி அதிகமா பெய்யும்? யாமம். முல்லை மழை பெய்யும்னு சொல்லியிருக்கோம். எப்ப மழை அதிகமா பெய்யும்? அந்தி நேரம், அதாவது மாலை நேரத்துல ஆறுல இருந்து பத்து வரைக்கும் பெய்யும். மருதம் வயல் வேலைக்கு எப்ப போவாங்க? அரிவாள் எடுத்துக்கிட்டு ஏற தூக்கிக்கிட்டு மாட்டை ஓட்டிக்கிட்டு விடிய காலம், நம்மெல்லாம் விழிக்கிறதுக்கு முன்னாடியே போவாங்க. ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு போவாங்க, நாலு மணிக்கு போவாங்க. அப்ப வைகரைன்னு பேர். அதுக்கு அடுத்தது மீன் பிடிக்க போறது நெய்தல். நெய்தலுக்கு என்ன சிறுபொழுது? சூரியன் மறைகிற நேரம். ஏற்பாடுல போவாங்க, காலையில திரும்பி வருவாங்க. அதுக்கு அடுத்தது பாலை. ஒரு நாளின் அதிகமாக வெப்பம் இருக்கிற நேரம் நண்பகல். இப்போ எளிமையா நம்ம வந்து நினைவில் வைத்துக் கொள்ள முடியும் இந்த பெரும்பொழுதுகள் சிறுபொழுதுகள் குறித்து. அப்ப ஒவ்வொரு திணைக்கும் உரிய முதல் பொருள் என்பது நிலம், பெரும்பொழுது, சிறுபொழுது என்பதாக நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுல இன்னொரு செய்தி, ஒரு திணைக்கு உரிய, அதாவது ஒரு சிறு பொழுதுக்குரிய கால அளவு நான்கு மணி நேரம்னு சொன்னேன். அந்த நாழிகையில கேட்பாங்க. கேட்டா பத்து நாழிகைன்னு சொல்லணும். அறுபது நாழிகை ஒரு நாள். ஆறால் வகுத்தோம்னா பத்து நாழிகை, ஒரு மணிக்கு ரெண்டரை நாழிகை. அப்ப குறிஞ்சிக்குரிய சிறுபொழுது கால அளவு நான்கு மணி நேரம்னு சொல்லலாம், பத்து நாழிகைன்னு சொல்லலாம். பாலைக்குரிய சிறுபொழுது கால அளவு நான்கு மணி நேரம்னு சொல்லலாம், பத்து நாழிகைன்னு சொல்லலாம். ஆனால் எல்லா திணைகளுக்கும் உரிய பெரும்பொழுது என்பது இரண்டு மாதங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, மற்றும் ஒரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி.